அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்கத்துஹு. வாங்க, கடைகளில் அதிக விலை கொடுத்து வாங்காமல் நம்ம வீட்டிலேயே சுலபமான முறையில் எப்படி பீட்சா செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் நூற்றம்பது கிராம் போன்லெஸ் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோம்புத்தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகத்தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட கால் ஸ்பூனு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இது கூட கால் ஸ்பூனு மிளகாத்தூள் சேர்த்துக்கிடுவோம். டேஸ்ட்டுக்கு உப்பு கொஞ்சம் சேர்த்துருவோம். இப்போ இது கூட நான் அதாவது ஜிஞ்சர் பொடி, அப்புறம் வந்து கார்லிக் பவுடர், அப்புறம் ஆனியன் பவுடர், இது மூணு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மூணும் சேம் ரேஷியோவில் சேர்த்துட்டு ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு இப்போ நம்ம ம ஊற வச்சு வச்சுருக்க சிக்கனை அது கூட போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். இந்த மாதிரி இது ஒரு இது வந்து ஒரு இந்த சிக்கன் வேகிறதுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும். நம்ம வந்து ஸ்லோ ஹீட்டில் வச்சு தான் இதை வந்து வேக வைக்க போகிறோம். கரிஞ்சிராமல் நல்லா ட்ரையாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ ஒரு அரைப்பதம் வெந்ததுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவு சில்லி சாஸும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பன் பேட்டர் எடுத்து வச்சுட்டு அதில் சில்லி சாஸ் வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் வந்து சேர்த்துட்டு நல்லா தடவிடுவோம். அது மேலே சீஸ் போட்டுப்போம். சீஸ் போட்டுட்டு குடமிளகாய் சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்க சிக்கனை இது கூட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இப்போது ஒரு பாத்திரத்தில் உப்பு வச்சு ப்ரீ ஹீட் பண்ணிடுவோம். ப்ரீ ஹீட் பண்ணினதுக்கப்புறமா இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்க பீட்சாவை உள்ளே வச்சு நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஹீட்டில் வச்சு குக் பண்ணணும். இப்போ நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகா மிளகும் அப்புறம் வந்து ரெண்டு காஷ்மீரி சில்லியும் போட்டு அரைச்சிட்டு வறுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி இது பண்ணிவிட்டு இது பண்ணும்போது சூப்பராக இருக்கும். நம்ம அந்த வறுத்து வச்சுருக்க பவுடரை மேலே நம்ம தூவிக்கிடலாம்.
நம்மளுக்கு சூப்பராகவும் சுவையாகவும் பதினஞ்சு நிமிஷத்துலேயே பீட்சா எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்தாச்சு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இந்த பீட்சா வந்து நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் எடுத்து வச்சுருந்த அந்த நூற்றம்பது கிராம் சிக்கன் வந்து ரெண்டு பீட்சா செய்கிறதுக்கு எனக்கு கரெக்டாக இருந்தது.